அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி கரெக்டாக ஆகஸ்ட் ஒன்பது நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை தமுக்கம் மைதானத்தில் இருக்கோம். ஆர்டிஐ ஆர்வலர்கள் மாநாடு மதுரை தமுக்கத்தில் ஆகஸ்ட் பத்து அன்னைக்கு நடக்குதுன்னு சொல்லி ஒரு எட்டு மாத காலம் எங்கே பார்த்தாலும் போஸ்டர், பேனர், ஸ்டிக்கர்னு சொல்லி வச்சு செஞ்சுட்டாங்க. இப்போ இறுதி கட்டத்தை நெருங்கியிருக்கு அந்த மாநாடு. இதுதான் அதோட என்ட்ரன்ஸு. தகவல் பெறும் உரிமை சட்ட ஆர்வலர்கள் மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய கட் அவுட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. மாநாடுனா என்னமோ சின்னதாக ஒரு நூறு பேர் இரநூறு பேர் கூடுவாங்க அப்படின்னு நினச்சதுக்கு மத்தியில் இவங்க வந்து ஐயாயிரம் பேரை கூட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய அரங்கத்தை ரெடி பண்ணியிருக்காங்க. இங்கே தான் ரிசப்ஷன், இங்கே தான் நுழைவாயிலில் நமக்கு ஒரு ஃபார்ம் கொடுக்கப்படும். அந்த ஃபார்மை ஃபில் பண்ணிவிட்டு அந்த ஃபார்மை உள்ளே கொடுக்கும் பட்சத்தில் உங்களுக்கான பொருட்கள் அவங்க கொடுக்கறதுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. இதுதான் முதல் நுழைவு அறை. இந்த அறையில் ஒரு எல்இடி ஸ்க்ரீன் வச்சுருக்காங்க. இதில் உள்ளே இருக்கக்கூடிய உள்ளே நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வெளியில் அமர்ந்திருக்கக்கூடியவங்க பார்க்கக்கூடிய வகையில் வச்சுருக்காங்க. இது நம்ம அண்ணன் பரஞ்சோதி பாண்டியன் அவர்களுடைய புக் ஸ்டாலு. இந்த புக்கில் விற்பனை ஆகக்கூடிய அமௌண்ட் எல்லாமே இந்த மாநாட்டு நிதிக்காக அவர் பாதி அளவு கொடுக்குறதா உறுதி கொடுத்துருக்காரு. இது ஆர்டி புத்தகத்தை எழுத்தாளர் ஹக்கீம் அண்ணா அவர்களுடைய புக் ஸ்டால் வச்சுருக்க இடம். இதில் எத்தனை புக்கு விற்குதோ அந்த புக்கோட அமௌண்ட் எல்லாமே இந்த மாநாட்டு நிதிக்காக அவர் கொடுக்குறதா ஒப்புக்கொண்டிருக்காரு. இங்கே நிறையா செல்ஃபி பாயிண்ட்ஸு போட்டிருக்காங்க, வரக்கூடிய ஆர்டி ஆர்வலர்களையும் பொதுமக்களையும் உற்சாகப்படுத்தும் விதமாக. இது ஹேஷ்டேக் ஆர்டிஐன்னு சொல்லி ஒரு செல்ஃபி பாயிண்ட்டு. இதில் நம்ம அமர்ந்து நம்மளுடைய புகைப்படத்தை எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஆகஸ்ட் பதினஞ்சு நம்ம நாட்டுடைய சுதந்திர தினம் வருது. அந்த சுதந்திர தினத்திற்காக இந்த இடத்துல ஒரு செல்ஃபி பாயிண்ட்டு வச்சுருக்காங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். I love RTI அப்படின்னு எல்லோரும் ஸ்டேட்டஸ் போட்டால் பத்தாதுன்னு இன்னொரு செல்ஃபி பாயிண்ட் வச்சுருக்காங்க. இந்த செல்ஃபி பாயிண்ட் வந்து நம்ம இதில் நின்றுட்டு சுற்றிட்டு வீடியோ எடுக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இது நம்ம சோஷியல் மீடியாவில் பதியும் பட்சத்தில் ஆர்டிஐ பற்றிய ஒரு நிறையா வீடியோக்களும் புகைப்படங்களும் ஆகஸ்ட் பத்துலேருந்து சோசியல் மீடியாவில் வலம் வரும்னு நம்பலாம். முக்கியமான இடம் இப்போ தான். இப்போது நம்ம மாநாடு நடத்தக்கூடிய ஓ ஸ்டேஜ் இருக்கிற இடத்துக்கு போகிறோம். ஸ்டேஜோட வேலைகள் இப்போ தான் நடந்துகிட்ருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் லைட் செட்டிங்ஸில் ஒரு மிகப்பெரிய மாநாட்டிற்கான ஏற்பாடு தீவிரமாக நடந்துகிட்ருக்கு. இப்போ நம்ம இருக்க வந்து ஆகஸ்ட் ஒன்பது இரவு ஒரு ஏழு மணி அளவில் நம்ம அந்த இடத்துல இருக்கோம். முழு மூச்சில் அந்த வேலைகள் நடந்துகிட்ருக்கு. இதுதான் மாநாடுடைய ஸ்டேஜு. இந்த ஸ்டேஜில் தான் தோழர் அருணாராய், முன்னாள் நம்மளுடைய மினிஸ்டர் எம்பி சுதர்சன் நாச்சியப்பன் அவர்கள், அப்புறம் தோழர் நிக்கில் டே அவர்கள் எல்லாருமே பங்கு பெற போகிறாங்க. அதே மாதிரி தகவல் உரி பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி பல சாதனைகள் படைத்த ஆர்வலர்களுக்கும் இங்கே தான் விருது வழங்கப்படுது. அதே மாதிரி தகவல் ஆணையத்திலையும் தகவல் பெறும் உரிமை சட்ட ஆர்வலர்களையும் பாதுகாக்கும் வண்ணம் நிறைய தீர்மானங்களை இயற்றி இங்கே தான் உறுதிமொழி எடுக்க போகிறாங்க. இந்த மாநாட்டு கண்டிப்பாக வெற்றி அடைந்துருச்சு.